வணக்கம், நான் Sudharson Mahesh. ஹரியானா மாநிலத்திற்கான சட்டமன்ற தேர்தல் அக்டோபர் மாதம் ஒன்றாம் தேதி நடக்கும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருந்தாங்க. அதற்கப்புறம் அங்கே லோக்கலில் ஒரு பண்டிகை கொண்டாடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாக்குப்பதிவை ஒன்றாம் தேதியிலிருந்து அஞ்சாம் தேதிக்கு தள்ளி வச்சிருக்கிறாங்க. வாக்கு எண்ணிக்கை Haryana as well as Jammu Kashmir இந்த இரண்டு மாநிலங்களுக்கும் சேர்த்து அக்டோபர் எட்டாம் தேதி வாக்கு எண்ணிக்கை இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. இந்த நேரத்தில் கருத்து கணிப்பை நடத்தி வெளியிடக்கூடிய லோக்போல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கருத்து கணிப்பு நிறுவனம் அவர்கள் அவர்களினுடைய கருத்து கணிப்பை ரீசெண்டாக ஹரியானா மாநிலத்தில் எடுத்திருக்கிறாங்க. ஒரு பிரம்மாண்டமான கருத்து கணிப்பு அப்படின்னு தான் சொல்லுவோம். ஏன்னா இதுவரைக்கும் வந்த கருத்து கணிப்பினுடைய ரிசல்ட்ல இவங்க ஒரு அதிகமான சாம்பிள்ஸ் எடுத்திருக்கிறாங்க. ஒவ்வொரு தொகுதியிலையும் எழுநூற்றி ஐம்பது சாம்பிள்ஸ் எடுத்திருக்கிறாங்க. மொத்தமாக இருக்கக்கூடிய தொண்ணூறு தொகுதியில் அறுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு சாம்பிள்ஸ் எடுத்திருக்கிறாங்க. இந்த கருத்து கணிப்பு ஜூலை இருபத்தி ஆறுல இருந்து ஆகஸ்ட் இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் எடுத்திருக்கிறாங்கன்றது சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இவர்களினுடைய கருத்து கணிப்பு ரிசல்ட்ல யாருக்கு எவ்வளோ சான்சஸ் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். இப்போதைக்கு ஹரியானாவை பாரதிய ஜனதா கட்சி கடந்த பத்தாண்டுகளாக ஆண்டுட்டு இருக்கிறாங்க. nayab singh saini மாநிலத்தினுடைய முதல்வராக இருக்கிறாரு அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. காங்கிரஸ் அண்ட் bjp ரெண்டு பேரும் நேரடியாக மோதக்கூடிய மாநிலம். கடந்த பத்தாண்டுகளாக bjp அங்கே ஆட்சியில் இருக்கிறாங்க. அதற்கு முந்தைய பத்தாண்டுகளாக காங்கிரஸ் இருக்கிறாங்க. ஸோ ரெண்டு பேரும் டேரெக்டாக மோதுறாங்க அப்படின்றதுனால போட்டியும் கொஞ்சம் கடுமையாக தான் இருக்குது. ஸோ லோக்சபா தேர்தலுக்கு அப்புறமா இருக்கிறதுனால மக்களினுடைய மனநிலையை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு தேர்தலாகவும் இந்த தேர்தல் இருக்குது. அதனால தான் இது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. ஸோ முதல்ல நம்ம வாக்கு சதவீதத்தை பார்த்துட்டு யாருக்கு எவ்வளோ சீட் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கலாம். வாக்கு சதவீதம் அப்படின்னு பார்த்தோம்னா bjp முப்பத்தி அஞ்சுலேருந்து முப்பத்தி ஏழு சதவீத வாக்குகளை கைப்பற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. காங்கிரஸ் நாற்பத்தி ஆறுலேருந்து நாற்பத்தி எட்டு சதவீத வாக்குகளையும் மற்றவர்கள் ஏழுலேருந்து எட்டு சதவீத வாக்குகளையும் கைப்பற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இவங்க இன்னொரு ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாங்க. அன்டிசைடட் வாக்கு ஒன்பது சதவீதம் இருக்குது. யாருக்கு நாங்கள் ஓட்டு போட போகிறோம் அப்படின்றத நாங்கள் இன்னும் முடிவு பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு ஒன்பது சதவீத மக்கள் வந்து அப்படி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அடுத்ததாக நம்ம சீட் ஷேரிங், யாருக்கு எவ்வளோ தொகுதிகள், தொண்ணூறு தொகுதிகள் இருக்கக்கூடிய இந்த மாநிலத்தில் நாற்பத்தி அஞ்சு ப்ளஸ் தொகுதிகளை கைப்பற்றுபவர்கள் ஆட்சியை பிடிப்பார்கள். ஸோ அந்த வகையில் லோக்போல் அவர்கள் நடத்திய கருத்து கணிப்பினுடைய முடிவில் bjp இருபதுலேருந்து இருபத்தி ஒன்பது தொகுதிகளை கைப்பற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. காங்கிரஸ் ஐம்பத்தி எட்டுலேருந்து அறுபத்தைந்து தொகுதிகளை கைப்பற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மற்றவர்கள் மூன்றுலேருந்து ஐந்து தொகுதிகளை கைப்பற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ காங்கிரஸ் ஐம்பத்தி எட்டுலேருந்து அறுபத்தி ஐந்து மினிமமான சீட் பிடித்தா கூட அவர்கள் மெஜாரிட்டியை கடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நாற்பத்தஞ்சு ப்ளஸ் போனாலே மெஜாரிட்டியை பிடித்துருவாங்க. ஸோ காங்கிரஸுக்கு மினிமமாக ஐம்பத்தி எட்டு சீட் அப்படின்னு சொல்லிட்டு லோக்போல் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ லோக்போல் சர்வே இவர்களினுடைய கருத்து கணிப்பு முடிவுகள் படி பார்க்கும் பொழுது ஹரியானாவை காங்கிரஸ் அசால்ட்டாக தட்டி தூக்குறாங்க அப்படின்றத கவனிக்க முடிகிறது. ரிசல்ட் வந்தால் தான் நமக்கு உண்மையான மக்களினுடைய எண்ணம் என்னவா இருக்குதுன்றது தெரியும். இவர்களினுடைய கருத்து கணிப்புப்படி பார்க்கும் பொழுது ஹரியானாவை காங்கிரஸ் பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.